K G F B E M L உருவான கதை. B E M L Bharat Earth Movers Limited தொழிற்சாலை கோலார் கோல்டு ஃபீல்ட்ஸ் கேஜிஎஃப் பகுதியில் அரசு முடிவின் மூலம் நிறுவப்பட்டது. அப்போது தமிழக முதலமைச்சராக இருந்த கே காமராஜ் இதை கேஜிஎஃப்க்கு கொண்டு வர முக்கிய பங்கு வகித்தார் என்பதற்கான வரலாற்றுச் சான்றுகள் உள்ளன.
K G F B E M L people, we must unite for our future.
B E M L நிறுவனம் மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் இந்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமாக நிறுவப்பட்டது. கேஜிஎஃப் ஆலையின் தோற்றம். கோலார் தங்க வயல்களில் உள்ள எர்த் மூவர்ஸ் பிரிவு அல்லது எர்த் மூவர்ஸ் டிவிஷன் இஎம்டி பிஇஎம்எல்லின் மிகப்பெரிய உற்பத்தி ஆலை ஆகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் நிறுவப்பட்டது. நாட்டின் பாதுகாப்பு தேவைகள் மற்றும் சுரங்கம், கட்டுமானம் போன்ற துறைகளுக்கு தேவையான கனரக இயந்திரங்களை உள்நாட்டிலேயே தயாரிக்கும் நோக்கத்துடன் இந்நிறுவனம் தொடங்கப்பட்டது. பிஇஎம்எல்லின் கேஜிஎஃப் அலகு புல்டோசர்கள் மற்றும் அகழ்வாராய்ச்சிகளான எக்ஸ்கவேட்டர்ஸ் போன்ற பல்வேறு வகையான மண் அள்ளும் உபகரணங்களை தயாரிப்பதற்கும் அசம்பிள் செய்வதற்கும் முக்கிய மையமாக உள்ளது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் கேஜிஎஃப்பில் முழு வசதிகளுடன் கூடிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு மையம் நிறுவப்பட்டது. இது மண் அள்ளும் தொழிற்சாலைக்கு தேவையான தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் ஹைட்ராலிக்ஸ் அண்ட் பவர்லைன் பிரிவு கேஜிஎஃப் வளாகத்தில் ஒரு தனி உற்பத்தி பிரிவாக நிறுவப்பட்டது. இது உயர் துல்லியமான கூறுகளையும் அசம்பிளிகளையும் தயாரிக்கிறது. இந்தியா ராணுவ டேங்கர்கள், ஏவுகணை ஏந்தி செல்லும் டக்குகள், ஆயுதங்களை எடுத்துச் செல்லும் ட்ரக் வாகனங்கள் இங்கு தயாரிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்றில் கோலார் தங்க சுரங்கம் மூடப்பட்டது.
B E M L நிறுவனம் பாரத் கோல்ட் மைன்ஸ் லிமிடெடிடமிருந்து குத்தகைக்கு எடுத்துள்ள முன்னாள் நந்திதுரூப் வளாகத்தில் இரண்டாயிரத்தி மூணில் B E M L ரயில் கோச் யூனிட் ரெண்டு கேஜிஎஃப் வளாகத்தில் அமைந்துள்ளது. இந்த வளாகத்தில் ஹெவி ஃபேப்ரிகேஷன் யூனிட் மற்றும் ஏவி ஃபேப்ரிகேஷன் ஷாப் ஆகியவை உள்ளன. இந்த ஏவி ஃபேப்ரிகேஷன் ஷாப் பொதுவாக ஃபேப்ரிகேஷன் ஷாப் அல்லது ஏவி ஷாப் என்றே குறிப்பிடப்படுகிறது. இந்த வசதிகள் ரயில்வே உதிரி பாகங்கள், துணை அசம்பிளிகள் மற்றும் பாதுகாப்புத் துறைக்கான கட்டமைப்புகளை தயாரிப்பதற்கும் உருவாக்குவதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் B E M L அலுவலகம் பிரான்ச்சாக இருக்கிறது. கேஜிஎஃப் காம்ப்ளெக்ஸில் நிரந்தர பணியாளர்கள் பத்தாயிரம் பேருக்கு மேல் பணிபுரிந்து வந்தனர். இஎம் டிவிஷன் அறுபது ஆண்டு ஆயிற்று. தற்பொழுது ஆயிரம் நிரந்தர பணியாளர்கள் மட்டுமே உள்ளனர் மற்றும் டிசிஎல் ஒப்பந்த தொழிலாளர்கள் மூவாயிரம் பேர் பணிபுரிகிறார்கள். டிசிஎல் மற்றும் கான்ட்ராக்ட் ஆபரேட்டர்களுக்கு நிரந்தரமாக வேண்டுமென்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறு நாள் போராட்டம் பண்ணினார்கள். ஒரு வருடமாகியும் அவர்கள் கோரிக்கை நிறைவேறவில்லை. இன்று கேஜிஎஃப், பெங்களூர், மைசூர் மற்றும் பாலக்காடு ஆகிய இடங்களில் உள்ள B E M L இன் உற்பத்தி பிரிவுகளில் கேஜிஎஃப் ஆலை ஒரு முக்கிய பங்களிப்பு நல்ல லாபத்தையும் வழங்குகிறது.